2 கொரிந்தியர் 12ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம். ஆதலால் நான் உங்களில் எவ்வளவு அதிகமாய் அன்பு கூறுகிறேனோ அவ்வளவு குறைவாய் உங்களால் அன்பு கூறப்பட்டிருந்தாலும். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்து சபை மக்கள் மீது தான் கொண்டுள்ள அன்பை இங்கு வெளிப்படுத்துகிறார். அதே சமயம் அவர்கள் தன் மீது வைத்துள்ள அன்பு குறைவானதாக இருந்தாலும் அவர்களுடைய ஆத்துமாக்களுக்காக அதிகமாக பிரயாசப்படுவதை மகிழ்ச்சியாக கூறுகிறார். பவுல் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அன்பை மாத்திரம் தாகத்தோடு தேடினார். அதனால்தான் அவரால் மற்றவர்களை நேசிக்க முடிந்தது. இன்று நாமும் ஆண்டவராகிய இயேசுவின் அன்பை தேடி உள்வாங்கிக் கொள்ள வேண்டும். அப்பொழுது அவரிடத்தில் பெற்றுக்கொண்ட அன்பை மற்றவர்களிடத்திலும் செலுத்த முடியும். ஏனெனில் அவருடைய அன்பு மட்டுமே நிறைவானது. ஏனென்றால் அன்பை கொடுக்க வந்தவர் அவர் ஒருவரே. எனவே அவரால் மட்டுமே நம்முடைய அன்பு தேவையை பூர்த்தி செய்ய முடியும். அவருடைய அன்பு மட்டுமே ஆழம், அகலம், நீளம், உயரம் அறிய இயலாதபடி மிகவும் பெரியது. தேவனுடைய கிருபையும் இரக்கமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஆமேன்.